வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகள் நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் சேர்றது, அதாவது பயிற்சி நிலையத்தில் சேர்றது நல்லதா கெட்டதா, pros and cons of joining coaching institute. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் நீங்கள் போகணும் அப்படின்னா குறைந்தது வருடத்திற்கு 3லிருந்து 4 லட்சம் ரூபாய் வேணும். இப்போ டெல்லிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட்டு அப்புறம் ஜெனரல் ஸ்டடீஸ் ரெண்டும் சேர்ந்து படிக்கணும் சிவில் சர்வீஸ் மாதிரி எக்ஸாமுக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஃபீஸ் மட்டும் 2.5 லட்சம் ரூபாய், அப்புறம் தங்குறது சாப்பிட்றது எல்லாம் சேர்த்து கண்டிப்பாக 4லிருந்து 5 லட்சம் ரூபாய் கிட்ட வரும். சரி, இதை தாண்டி நம்ம வந்து ஒரு இடத்துக்கு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், என்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக உள்வாங்கிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒன்று, நம்ம வந்து ஒரு யூனிவர்சிட்டி எக்ஸாம், அதாவது ஒரு பல்கலைக்கழக தேர்வில் எழுதியிருப்போம், ஒரே மாதிரி பாடப்படிப்பு படிச்சுட்டு வந்தவங்கள சேர்ந்து படிச்சிருப்போம். ஃபஸ்ட் டைம் உலகத்தில் என்ன Competition, போட்டினா என்ன அப்படிங்கிறது வந்து இந்த போட்டித் தேர்வு உங்களுக்கு நிகழ்த்தும் இடம் கோச்சிங் இன்ஸ்டியூட். பலதரப்பட்ட மக்கள் பல இடங்களிலிருந்து பல எஜுகேஷனல் பேக்ரவுண்டில் வந்து சேர்ந்திருப்பாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து படிக்கக்கூடிய அனுபவம் கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான அனுபவம் முதல்ல. அப்புறம் நீங்கள் தனியாக இருந்து வீட்டில் படிக்கிறதை விட கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் சேர்றதனுடைய இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாடல் டெஸ்ட். இந்த மாடல் டெஸ்ட் எத்தனை டெஸ்ட் உங்களுக்கு வைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தபடி உங்களுடைய நிலை, உங்களுடைய தன்னிலை விளக்கு மாதிரி உங்களை பற்றி புரிஞ்சிக்கூடிய ஒரு சூழல் வந்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ டெஸ்ட் வந்து நல்ல ஒரு இன்ஸ்டியூட்டில் ரெகுலராக டெஸ்ட் வைப்பாங்க, உங்களுடைய கேலிபரை அளந்து அவங்களால சொல்ல முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மூணாவது, ஒரு 100 பேர்லேருந்து 250 பேர் வரைக்கும் இன்றைக்கி ஒரு கிளாஸ் ரூமில் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன ரேங்க் வாங்குறீங்க உங்களை கம்பேர் பண்ணி பார்க்க முடியும். ஏன்னா வேறு தேர்வில் வந்து நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது, மாணவர்களை படிக்கையிலையோ வைக்கையிலையோ வந்து இளைஞர்களை வந்து சின்ன குழந்தைகளை வந்து யாரோடையும் கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே மாதிரி போட்டித் தேர்வுக்கு வரையில் நம்மளுடைய போட்டியாளர் யார் என்பதை கண்டிப்பாக கம்பேர் பண்ணி ஆகணும். இப்போ ஒரு ட்ராக் ஓட்டம் இருக்குது, இல்லை ஒரு கிரிக்கெட் மேட்ச் இருக்குது, இது மாதிரி ஒவ்வொரு விஷயம் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஆப்போனண்ட் எப்படி டைப்பு அப்படின்னு கண்டிப்பாக தெரியணும். ட்ராக் ஓட்டத்தில் பார்த்தோன்னா ஒருத்தர் எப்படி ஓடுவாங்க அப்படிங்கிற ஸ்டைல் பார்க்கணும். கிரிக்கெட் மேட்சை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எப்படி பவுல் பண்ணுவார், ஒருத்தர் எப்படி பேட் பண்ணுவார் தெரியணும். ஸோ தெரிஞ்சால் தான் எதிரியுடைய சுச்சுவேஷன் நமக்கு எப்படின்னு தெரிஞ்சால் நம்ம ஜெயிக்கிறது ஈஸி. ஸோ இந்த இடம் உங்களுக்கு வந்து அவர் யார் எப்படி அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு இடம் இது கோச்சிங் இன்ஸ்டியூட். அடுத்ததாக பள்ளி கல்லூரி மாதிரி இல்லாமல் நீங்கள் அவ்வளோ க்ளோஸாக இருக்க மாட்டீங்க. ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு 1-2 பேர் தான் இருப்பாங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு ஹெல்த்தியாக ஓஹோ நம்ம நிலைமை இவ்வளோதான் அப்படிங்கிறத கம்பேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இங்கே கிடைக்குது. ஸோ ஒரு ஹெல்த்தி Competition கிடைக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நம்ம எங்கே இம்ப்ரூவ் பண்ணி போகணுங்கிறதும் தெரியும்.
இதை தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன டெஸ்ட், பல டெஸ்ட் வைக்கையில் உங்களுடைய கிராஃப் எப்படி மேலே போகுதா கீழே வருதா, எடுக்கக்கூடிய பெர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து கூடிக்கிட்டே வருதா இல்லை டவுன் ஆகுதா, என்ன சப்ஜெக்டில் என்ன மாதிரி உங்களுடைய மதிப்பெண்கள் வருது அப்படிங்கிறத பற்றி செக் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்து கோச்சிங் இன்ஸ்டியூட். அதை தாண்டி நல்ல ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் என்ன பண்ணுவாங்கன்னா, ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத அருமையாக ஷேப் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல கோச்சிங் இன்ஸ்டியூட் சொல்கிறேன், not all coaching institutes. இதை தாண்டி என்ன அட்வான்டேஜ் சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, டீச்சிங். நமக்கு சில கான்செப்ட் தெரியாது. ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து கான்செப்ட். ஃபார் எக்ஸாம்பிள் பொருளாதாரம் இருக்குது, அப்புறம் வந்து பெரிய பெரிய தலைவர்கள் பேசின தாட்ஸ், அவங்களுடைய எண்ணங்கள், அப்புறம் பொலிட்டிக்கல் சயின்ஸை பொறுத்தளவுக்கோ இல்லை சோசியாலஜி மாதிரி சப்ஜெக்டில் வந்து சில தியரிகள் இருக்குது. இந்த தியரிஸ் வந்து நிறைய பேருக்கு புரியவே புரியாது. Especially optional subject okay, but general ஸ்டடீஸில் வரக்கூடிய சப்ஜெக்ட் சம்மந்தமாக உதாரணத்துக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், எல்லாருக்கும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஈஸியாக வரதில்லை, எக்கனாமிக்ஸ் எல்லாருக்கும் வரதில்லை. அதே மாதிரி சயின்ஸ், ஒரு பியூர் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு சயின்ஸில் என்ன நடக்குது அப்படின்னு அவனுக்கு புரிஞ்சிக்கூடிய ஒரு சக்தி இல்லை. அப்போ ஒரு மாணவன் இன்னொரு சப்ஜெக்ட் படிக்காத ஒரு சப்ஜெக்ட் கூடிய தெரிஞ்சிக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இங்கே வந்து கண்டிப்பாக கிடைக்குது. ஸோ கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தாண்டி நம்ம வேறு எதுவும் நம்ம அட்வான்டேஜ்னு பார்க்கணும். ஒரு ஓவராலாக பார்க்கல you have a festival mode மாதிரி ஒரு கிளாஸ் வந்தீங்கன்னா ஒரு அட்மாஸ்பியரே டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ரெஜுவினேஷனாக இருக்கும். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறதோ இல்லை 4 பேர் மட்டும் பார்த்து எங்கேயோ தெருவிலேயோ ஒரு ஊர்லேயே இருக்கிறத விட இப்படி ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு வரையில் உங்களுக்கு இந்த டோட்டல் அட்மாஸ்பியரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எந்த மாதிரி ஒரு போட்டி உலகத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து காட்டக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த கோச்சிங் இன்ஸ்டியூட். அப்போ டிஸ்அட்வான்டேஜ் என்ன இதில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மி தான். ஒன்று, நம்ம பேசிய அந்த அளவுக்கு காசு, எவ்வளவு ஏழை எளிய மாணவர்கள் இவ்வளவு அமௌண்ட்டை வந்து கொடுத்து இந்த மாதிரி தேர்வு எழுத முடியும்? இது ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம். இப்போ வந்து டெல்லி மாதிரி ஊரில் போய் நல்ல கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் சேரணும் அப்படின்னா நான் சொல்லியிருந்தேன் எவ்வளோ அமௌண்ட் ஆகும்னு. அதே மாதிரி தமிழக மாணவர்கள் வந்து சென்னையில் சேரணுன்னா கூட இன்றைக்கி குறைஞ்சது 1.5 லட்சம் 2 லட்சம் வேணும். ஒரு பர்டிகுலர் ஒரு ப்ராப்ளம் இதில் வருது எப்படின்னா, நம்ம ஸ்கூலில் லெவலில் வந்து காலேஜ் லெவலில் ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு தியரியை படிப்போம், அதை அப்படியே வந்து மனப்பாடம் பண்ணி எழுதிடுவோம். அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி எழுதுனா அப்படிங்கிறத வந்து டீச்சரு வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கொடுத்துருக்க பாயிண்ட் மட்டும் வேணும்னு பார்ப்பாங்க. ஆனால் கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு சில பேர் சப்போஸ் கண்டினியூஸாக உங்களுடைய நம்பர், உங்களுடைய ரோல் நம்பர் இருந்ததுன்னா ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது, பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஒரு டீச்சர் சொல்லி கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி பாயிண்ட் எழுதுனீங்கன்னா அப்போ எங்கேயோ கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் படிச்சிருக்கான், ஒரே மாதிரி சிந்தனையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுப்பதற்கான பயங்கரமான ஒரு விஷயம் இருக்குது. இதை தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும், எழுதுறதுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும். நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சிவில் சர்வீஸில் ப்ரிலிமினரி ஈஸியாக பாஸ் பண்ணிடுவாங்க, ஆனால் மெயின் அவங்களால் பாஸ் பண்ணவே முடியாது. எழுதக்கூடிய அந்த டெக்னிக் அவங்களுக்கு வந்து ஏதோ பிரச்சனை இருக்குது. இன்னும் சில பேர் இருக்காங்க, 4-5 அட்டம்ப்ட் எழுதியிருப்பாங்க, ஒரு அட்டம்ப்ட் பாஸ் பண்ணால் கூட சர்வீஸ் வாங்கியிருப்பாங்க. ஆனால் ப்ரிலிமினரியே ஃபெயில் ஆகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ரிட்டன் ஸ்டைல் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ எந்த டைம் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணாலும் சர்வீஸ் வாங்குறாங்க. இப்படி ஆட்கள் இருக்காங்க.
ஸோ நம்ம ஸ்டைல், ரிட்டன் ஸ்டைல், அதை நம்ம எப்படி இம்பைப் பண்ணுறோம் கிளாஸ்லேருந்து, அதை எப்படி நம்ம எழுத போகிறோம் அப்படிங்கிறது. இறுதியாக கிளாஸில் வந்து டிக்டேட் பண்ணிட்டு போவாங்க அல்லது வந்து எழுத சொல்லுவாங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்டை நம்ம அதே மாதிரி டிக்டேஷன்லேயே அதே மாதிரி நம்ம எழுத போகிறோமா, இல்லை நம்ம ஒரிஜினாலிட்டி மாற்றி அந்த கான்செப்டை மட்டும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு எழுத போகிறோமா? இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இது ஒரு பெரிய சவால். கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அப்புறம் நம்ம வந்துடைய ஸ்டைலில் நம்ம எழுதுனோம்னா கண்டிப்பாக அந்த பாயிண்ட் உள்ளே வந்துடும், நம்ம ஸ்டைல் உள்ளே வந்துடும். பட் இதுக்கு வந்து ப்ராக்டிஸ் வேணும். எனவே உங்களுடைய ஒரிஜினாலிட்டியை வந்து நீங்கள் மிஸ்ஸே பண்ணக்கூடாது. கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் எல்லா பாயிண்ட்டையும் எடுத்துக்கோங்க, எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. எழுதுகிற ஸ்டைல் மட்டும் உங்களுக்கு ஒரிஜினலாக வரணும். எனவே நீங்கள் கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்னு பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுடைய அட்வான்டேஜ் தான் இருக்குது, கொஞ்சம் தான் disadvantage. So it's better if you have an opportunity, உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, வசதி அப்படி இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன எபிசோட்ஸில் பேசுனது மாதிரி நல்ல ஒரு இன்ஸ்டியூட்டை தேடி கண்டுபிடிங்க, அழகாக படிங்க, தேர்ச்சி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.